Very good morning. இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள், முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். Lydian Nadhaswaram உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர். நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ் சினிமா மட்டுமல்ல, அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன். ரெண்டு வயசுல அவருடைய இசை பயணம் ஆரம்பிச்சு இசை பயிற்சி தொடங்கி கேஎம் ஸ்கூல், ரஹ்மான் சாருடைய ஸ்கூல்ல அவர் பயிற்சி எடுத்து இன்னைக்கு உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் நைன்டீனில் கிட்டத்தட்ட ஏழு கோடி பரிசு வாங்கிய அந்த சிறுவனா நம்ம பார்த்துருப்போம். இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க. மோகன்லால் சாரோட ஒரு படம் மலையாளத்தில் இசையமைப்பாளரும் இசையமைச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்ல போனால், வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட் பர்ஃபார்மராக இருக்கக்கூடிய சில மியூசிஷியன் ட்ரம்மர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள நம்ம நேரில் கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை லிடியன் நமக்காக கொண்டு வராங்க. லிடியனுக்காக அவங்கெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமாக இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்விகளும் லிடியன் கிட்ட கேட்கலாம். ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு? நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்தீங்க, உங்க சின்ன வயசு கனவாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
ஸோ நான் முத முதல்ல மியூசிக் ஆரம்பித்தது வந்து ஆஸ் அ ட்ரம்மராக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அஹ் நான் ஃபுல் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து இந்த காலையில் இங்கே வந்து எல்லாம் ப்ரெஸ் நண்பர்களுக்கும் எல் இப்போ இங்கே வந்து எங்களை இன்டர்வியூ பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And yeah, to answer your question, என்னோட கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு ட்ரம்மரை தான் ஆரம்பித்தேன். ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்பவுமே it had a soft corner in my heart ஆல்வேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு மெயினாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. So first Madras piano fest பண்ணலாம்னு நினச்சோம். ஏன்னா நான் இப்போதைக்கு ஃபுல் டைம் நான் pianist அந்த மாதிரி இருக்கிறதால. ஆனால் டு பிகின் வித் என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும் அண்ட் ஒரு இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும்னு ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை. மோஸ்ட்லி இன் சவுத் இந்தியா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
ஸோ ஆறு drummer in one stage. So it's first time it's happening like that.
சூப்பர்ல.
And அது பேர் வந்து சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்னு வச்சு இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷம்.
ஸோ தொடர்ந்து எவ்ரி இயர் நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
எவ்ரி இயர் இது நடக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட்டும் எவ்ரி இயர் அது நடக்கும்.
சூப்பர்.
ஸோ
யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, என்னைக்கு வர போறாங்க அவங்கெல்லாம்?
ஸோ இந்த drum fest வந்து October thirteenth twenty twenty four Kamaraj அரங்கம்ல இது நடக்க இருக்கு. அண்ட் இதில் வந்து ஆறு ட்ரம்மர் நான் சொன்ன மாதிரி. அதில் யாருன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஒரு லெஜெண்டரி ட்ரம்மர், நாங்கள் இங்கே இருக்கிற ட்ரம்மர் எல்லாருமே who all we look up டுன்னு சொல்லலாம். ஸோ அவர் பேர் வந்து டேவ் வெக்கல். உலகத்திலேயே வந்து one of the best drummer அவர். அவர் அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிச்சுட்டு இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ட்ரம்மரும் ஃபாலோ பண்ணுறோம். அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். ஸோ அவர் என்னோட குரோமேட்டிக் கிராமட்டிக்ன்ற ஆல்பமில் ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்னு ஒரு இந்தியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன். ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன். சார், இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் ஃபார் the first time, ரொம்ப பெருசாக, and instrumentalists and aspiring drummers, music lovers, music enthusiast and rhythm லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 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 ஆனர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு கேட்டேன். உடனே அவர்கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு, கண்டிப்பாக Lydian, it will be my honour to come and play in your city and also for யூன்னு சொன்னார்.
Wow, very nice.
So words like that coming from a legend is a very big blessing and honour for மீன்னு சொல்லலாம். ஸோ அவர் சென்னை வர்றது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. And Egypt and Oman and Malaysia, சிங்கப்பூர்லேருந்தெல்லாம் ticket book பண்ணிவிட்டு இந்த ஷோக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க. ஸோ
ஸோ வந்து ஒரு பெரிய அந்த ஸ்டேஜே வந்து அதிர போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம் அந்த ஷோ பார்க்கறதுக்கு.
ஆமாம், ஸோ டேவ் வெக்கல் மட்டும் இல்லாமல் இந்தியாலேயே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்ஸான ஜீனோ பேங்க்ஸ்னு அவர் அவர் மும்பையிலேருந்து வராரு.
ம் ஓகே.
அண்ட் அப்புறம் நம்ம சென்னையில் மிகச்சிறந்த ட்ரம்மர்ஸ் சித்தார்த் நாகராஜன் அண்ட் என்னோட நண்பன் ஸ்டீவன் சாமுவேல் தேவசி.
ம்
அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் அண்ட் அமேசிங்கான ஒரு ட்ரம்மர், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ரெக்கக்னிஷனில். அவர் பேரை வந்து இலை. ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறாரு. So our one of the அவர் இந்தியாலேயே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்னு சொல்லலாம். ஆனால் பாவம் அந்த ரெக்கக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளோவா வெளியில் வரல. ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சூப்பர், நல்ல ஐடியா, குட் தாட்.
ஆமாம், டிக்கெட் வந்து bookmyshow நிறுவனம் அங்கே கொடுத்துருக்கு.
ஆமாம்.
அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கிறது இந்த ticket price up to seven thousand வரைக்கும் போட்டிருக்கோம்.
ஆ, ஓகே. அப் to எது வரையும் இருக்குது? ஓகே.
ஆமாம்,
சாமானியன்லாம் இப்போ வந்து பார்க்க முடியாதுங்களா?
ஆ அவங்க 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 எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கிறது.
இல்லை, நம்ம படம் பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் கொடுத்து பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் மினிமம் அப்படின்னா சாமானியன் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா டேவ் வெக்கல் மாதிரி ஒரு மியூசிஷியன் வரும்போது அந்த மாதிரி டிக்கெட் ப்ரைஸ் போட்டால் இந்த என்டையர் அண்ட் அந்த எக்ஸ்பென்சிவ் டிக்கெட்லாம் நாங்கள் நிறைய ரோ போடல. நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ செவன் தௌசண்ட் அது ஒரே ஒரு ரோ, ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட்னா அது ஒரு ரெண்டு ரோ. அதுலேயும் நாங்கள் நிறைய ரோ எங்களுக்கு பிளாக் எல்லாம் பண்ணி வச்சு அந்த bookmyshow க்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். நிறைய five hundred tickets, thousand tickets and அதுலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் ஏறுது கூட. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கும் வந்து பார்க்கலாம்.
இந்த மணியை வேற எதுக்காவது யூஸ் பண்ணுறீங்களா?
சாரி,
இந்த அமௌண்ட்டை வேற எதுக்காவது யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், நாங்கள் சேரிட்டிக்கு கொடுக்கலான் இருக்கோம். நிறைய மியூசிக் ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கலான் இருக்கோம். நிறைய பேர் மியூசிக் கற்றுக்க ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் டொனேட் பண்ணலான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி
இடம் இதை விட பெரிய இடமா நேரு ஸ்டேடியம் மாதிரி இப்போ பார்த்துருக்கலாமே.
இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் வென்யூ காமராஜர் அரங்கத்தில் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்து நான். ஆமாம்
அதில் வெளியில் எல்இடி போட்டு பெரிய இது ஸ்டாமியானா போடுவீங்களா?
ஆமாம், எல்இடி எல்லாமே இருக்கும், போஸ்டரு அதெல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப பெருசாக ஃபர்ஸ்ட் இயர் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடாக இது இதில் நம்ம அடுத்த வருஷம் பண்ணும்போது நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம drum சிவமணி சார் நம்ம இந்தியன் ஆர்டிஸ்டெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி. ஏன்னா இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் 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 இயர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெஜண்ட் வந்து அண்ட் our food steps follow பண்ணுற நாங்கள்லாம் பார்த்து வளர்ந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிடலாம் நாங்கள் பண்ணலாம்னு நினச்சோம். அண்ட் அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட் இப்போ Sivamani sir, Zakir Hussain sir, so இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய வென்யூ மாதிரி போட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு குறைங்க இருந்தால் கூட அடுத்த வருஷத்தில் இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணலான்னு ஒரு ஐடியா எங்களுக்கு. Very good.
எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ்லாம் எடுத்திருக்கீங்க?
இந்த
இந்த ஷோக்காக எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கீங்க? என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க? உங்களோட ஷெட்யூல் எங்களுக்கு சொல்லுங்க.
ஸோ இந்த ஷோக்காக நான் நிறைய பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் எல்லா ட்ரம்மர்ஸும் நல்லா பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டேவ் வெக்கல் மாதிரி ஒரு ஆள் வரும்போது அண்ட் இதில் இன்னொரு ஒரு நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் கூட இருக்குது. அண்ட் டேவ் வெக்கல் கூட சேர்ந்து அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக்குரியான்னு ஒரு ஒரு மியூசிஷியன், அவர் thirty two time Grammy award winning musician. So அவருக்கு தான் டேவ் வெக்கல் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ட்ரம்மராக இருந்திருக்காரு. ஸோ அவரோட சிக்கோரியாவோட ஹிட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுற மாதிரி சிலது அண்ட் நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் நிறைய நிறைய கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டும் வராங்க சில பேர். ஆனால் அது ரிவீல் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஷோவில் வந்து நீங்களாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
இது எவ்வளோ நேரம் ஷோவாக போக போகுது?
யா, இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஷோவாக இருக்கும். ஆமாம்,
உங்களோட ஃபிலிம் அப்டேட் சொல்லுங்க. என்னென்ன படத்துக்கு மியூசிக் பண்றீங்க? என்ன இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க? Current updation.
இப்போது நான் எங்கள் அக்கா அமிர்தவர்ஷினி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னா அஃப்கோர்ஸ் திருக்குறள். அண்ட் ஆயிரம் சிங்கர்ஸ் வேர்ல்டு வைட் கூட சேர்ந்து ஒரு கொலாபரேட் மாதிரி பண்ணி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுக்கும் இசை வடிவத்தில் we are going to release very soon. ஒரு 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 மூணு நாலு மாதத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த drum fest, Chennai drum fest பண்ணுறதால அது இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இனிமேல் திருக்குறள் எடுக்கணும். அண்ட் ஸோ இப்போ இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட் தான் இப்போ போயிட்டுருக்கு. அண்ட் என்னோட அந்த பரோஸ் படம்னு மோகன்லால் சார் டைரக்ட் பண்ணுற அந்த படம், அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங் அவரும் சந்தோஷ் சிவன் சாரும் இப்போ சேர்ந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஃபியூ ஃபியூ மந்த்ஸில் அந்த படமும் வந்துடும், அவ்வளோதான்.
பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க. மியூசிக் பண்ணியிருக்கீங்களா, எப்படி மோகன்லால் சார் படத்துல ஒர்க் பண்ணது?
ஆமாம். ஸோ மோகன்லால் சார் அவரோட ஃபர்ஸ்ட் டைரக்டோரியல் டெபியூ பரோஸ்ன்ற ஒரு படம். So originally shot in three D and அதுக்கு நான் வந்து சாங்ஸ் மட்டும் நான் கம்போஸ் பண்ணுறேன். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க் கிலியன் ஹாலிவுட்லேருந்து ஒருத்தர் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ நடந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும். ஸோ யா, அதில் மூணு சாங் மூணு சாங் வரும்.
எத்தனை சாங் போட்டிருக்கீங்க தம்பி? யார் யார் பாடி?
ஒரு சாங் வந்து மோகன்லால் சாரே பாடியிருக்காரு உங்கள் மலையாளத்தில். இது பேன் இண்டியா ஃபிலிம்ன்றதால அந்த அஞ்சு லாங்குவேஜில் வரும்னு சொன்னாங்க. ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷான் அண்ட் பல்ராம் அண்ட் உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவங்க, அண்ட் தமிழில் தமிழில் மது பாலகிருஷ்ணன். ஸோ இவங்கெல்லாம் சில பேர் பாடியிருக்காங்க. ஸோ
உங்க மியூசிக் சாங்லாம் கேட்டு மோகன்லால் சார் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க?
அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே ஆரம்பிச்சதுனால ஸோ அப்போதுலேருந்தே ஒர்க்கு அவர் என்னோடய க்ரோத்துன்னு இதை சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார் அவரும். ஸோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவர் எப்போல்லாம் மீட் பண்ணுறனோ ரொம்ப அன்பாக பேசுவார். அண்ட் வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்காரு. அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடியிருக்காரு. ஸோ அது இங்கே ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தார். அதுக்கப்புறமா இல்லை நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு வாலண்டியர் அவரே சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப்பில். So is such a sweet person.
அவரை கூப்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம், அவரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ட் அவரும் ஃப்ரீயாக இருந்தால் அவர் டெஃபினட்டாக அவர் வருவாருங்களா. ஆமாம்.